வணக்கம், sri bhagavan jothidam. நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கரணநாதனை பற்றி நம்ம ஒரு சில ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னும் தெளிவான விளக்கங்கள் நான் கொடுக்க இருக்க அடுத்தடுத்த வர வீடியோவில். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு சில முக்கியமான விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வருவோம். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பணம் எப்படி சம்பாதிக்கிறது, நம்ம வாழ்க்கையில வாழ்க்கை முழுவதும் நம்ம பண கஷ்டத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கோமே, நமக்கு எப்பவாவது ஒரு நாள் நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வோமா, நம்மளும் நிறைய செல்வ வளத்தோட சந்தோஷமா வாழ்வோமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்காத நாட்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பணம் இருக்கக்கூடியவங்க கூட எப்போ நமக்கு இன்னும் நிறைய வருமானம் வரும், நம்ம நிறைய எப்படி சம்பாதிப்போம் தான் யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ நம்ம சாதாரணமான அடித்தட்டு மக்களா இருக்கட்டும், நடுத்தர மக்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆ- நபர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆசைகள் இல்லாம இருக்காது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்காக இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். அதாவது நீங்க பிறந்தது ஏதோ ஒரு நட்சத்திரம், எந்த நட்சத்திரமாக வேணா இருக்கட்டும், அதற்கு அடுத்ததா வரக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தாராபலன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தாராபலன் இருக்கு. அதாவது நமக்கு சுப பலன்கள் கொடுக்கக்கூடியது இருக்கு, விபத்து தாரை, விபத்து தாரைன்னு சொல்லக்கூடியது விபத்து கிடையாதுங்க, நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்கு, எடுத்த காரியங்கள் நஷ்டமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண பகை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், அதே மாதிரி வைநாசிக நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம், இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. அப்போ உங்களுக்கு உங்களோட ஜாதகத்துல நீங்க பிறந்த நட்சத்திரத்திற்கு சுபத்தாரைகள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எது எது, அந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் உங்களோட ஜாதகத்துல சுப கிரகங்கள், அதாவது நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டாலே அதுக்கு அதிபதிகள் இருக்கும். அந்த அதிபதிகள் உங்க லக்னத்துக்கு சுபமா இருக்காங்களா அசுபமா இருக்காங்களான்னு நம்ம பார்க்கணும். அப்போ சுபமா இருக்கக்கூடிய ஒரு வகையில நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சுபதாரைகள் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. மகம் நட்சத்திரத்துல பிறந்த பிறந்திருக்கவங்களுக்கு அடுத்து வரக்கூடியது பூரம் நட்சத்திரம். அந்த பூரம் நட்சத்திரத்தினோட அதிபதி சுக்கிரன். உதாரணமா ஏதோ ஒரு லக்னத்துல இருக்கவங்க, ஏதோ ஒரு லக்னத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிர பகவான் உங்களோட ஜாதகத்துல சுப பலன்கள் தரக்கூடிய இடத்துல, உதாரணமா ரெண்டாம் இடத்துலயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துலயே சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சுபத்தாரையில் இருக்காரு. ஒருவேளை சரலக்னம், திரலக்னம், உபயலக்னம் அப்படின்ற வரிசையில நமக்கு லக்ன ரீதியாகவும் நல்ல பலன்கள் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல சுபத்தா சுப வரிசையில இருந்த இருந்தார் அப்படின்னா அந்த சுக்கிர பகவானை நீங்க தாராளமா இயக்கலாம், ரொம்ப அற்புதமா இருக்கும். அதாவது ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கக்கூடியவங்களுக்கு சம்பதத்தாரை அப்படிங்கிறது வருமானம் அள்ளி கொடுக்கும், பயங்கரமா அள்ளி கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி உங்களோட ஜாதகத்துல நீங்க எங்க பார்க்கணும், எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியலனாலும் நீங்க தாராளமா என்ன தொடர்பு கொள்ளுங்க. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல நல்லா சுபதாரையில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எப்படிங்க இயக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்போ அந்த சுக்கிரனை இயக்கக்கூடிய ஸ்தலங்கள் என்ன, அந்த பூரம் நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய முறையான ஸ்தலம், அதாவது முக்கியமான அந்த பூரம் நட்சத்திரம் எங்க அதிக பவர்ஃபுல் எனர்ஜி இருக்கு, அந்த எனர்ஜி இருக்கக்கூடிய கோவில் எது, அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலே நூறு சதவிகிதம் உங்களுக்கு வந்து வருமான ரீதியாக எந்த க கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைகளே இருக்காதுங்க. வருமானம் அள்ளி கொடுக்கும். ஒருவேளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைநாசிக நட்சத்திரம், இப்போ பூர நட்சத்திரம் பற்றி மக நட்சத்திரம் பற்றி பேசிட்டு இருந்தோம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டின்னு ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். எங்கே நடக்கும் அதாவது நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு இடத்துக்கு நம்ம போக வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வைநாசிகம் பற்றி சொல்லிட்டோம். வைநாசிகம் அப்படின்னாலே அவருக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறாரு. கிருஷ்ணர் வழிபாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது குருவாயூர், கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர். அப்போ அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு இவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ போயிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கணும். வாழ்க்கையில ஏதாவது இதுதான் கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், நிறைய எதிரிகள் சம்பாதிக்கிறது, பண பண ரீதியான பிரச்சனைகள் சம்பாதிக்கிறது, தொழில் ரீதியான பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி வாழ்க்கை முழுக்கவே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனைகள் நடக்கும். காரணம் என்ன? அப்போ அவர் அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய வைநாசிக நட்சத்திரத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ இயக்கிடுறாரு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க பார்த்து செய்யணும். ஒரு இடத்துக்கு போறதுக்கு திருப்பதி கோவில் போறாங்க, ஆஹ் திருநள்ளாறு போறாங்க, ராகுகேது ஸ்தலங்கள் போறாங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் போறாங்க. ஆனா ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு அது இங்கே போனதுக்கு அப்புறம் பிரச்சனை நடக்கும். நமக்கு தெரியும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க, அவங்களுக்கு போனால் சூப்பராக இருக்கே, ஆஹோ ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க. அதை கேட்டு நம்மளும் என்ன பண்றோம், நமக்கு ஆசைகள் இல்லாமல் இருக்காது இல்லையா? அப்போ நம்மளும் அங்கே போய் பார்ப்போம். அள்ளி கொடுக்கிற தெய்வம் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கும். ஆனா யார் யாருக்கு தரணுமோ அவர்களுக்கு தான் தர முடியும். அப்படிங்கிற மாதிரி நமக்கு அங்கே போனால் நெகட்டிவாக நடக்குமா பாசிட்டிவாக நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருக்குமே இந்த உலகத்தில் பிறந்த பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஏதோ ஒரு இடம் அவர்களுக்குன்னு உண்டான ஒரு சிறப்பு ஸ்தலங்கள் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அப்போ அவர் அங்கே போனாதான் அந்த நட்சத்திரத்தை இயக்க முடியும், வருமானத்தின் பிரச்சனைகள் இல்லாமல் சுபக சுகபோக வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குபேரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலங்கள் எதுன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் உங்களோட ஜாதக ரீதியில் பார்க்கும்பொழுது நட்சத்திரங்கள் என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அந்த சுப பலன்கள் இருக்கா, இது மட்டும் கிடையாது, ரெண்டாவது நட்சத்திரம் மட்டும் கிடையாதுங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய சுபதாரைகள் நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மாதிரி வரிசையில் உங்களோட ஜாதகத்தில் எது பர்ஃபெக்டான ஒரு கிரகங்கள் இருக்கு, அந்த கிரகங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள் என்ன, அங்கே போய் எப்படி போகணும், என்ன செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும். இது இன்னும் சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில யாருக்குமே அமையாத ஒரு பிரச்சனை, எந்த கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ண முடியாது. அதாவது வாழ்க்கையில மோசமான ஒரு ஜாதகமாகவே இருந்தாலும் அந்த ஜாதகத்தையும் வெற்றி பெற வைக்கக்கூடிய சூட்சமங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ வாழ்வில் பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க இருக்கீங்க. அடுத்தடுத்த வர வீடியோல நீங்க தொடர்ச்சியா தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஜோதிடத்துல, அதாவது உங்களோட ஜாதகத்திலையும் நீங்க சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஜாதகத்தை முறையாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டு முறையான பரிகாரங்களை நீங்க தேடிக்கோங்க. நன்றி, வணக்கம்.